வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். இன்னைக்கு ஆழ்மன பயிற்சி மூணாவது நாள் பயிற்சி போயிருக்கிறாங்க. இப்போ திரும்பி வர்றாங்க. ஒவ்வொருத்தரும் என்ன சொல்றாங்கங்கிறதை பார்ப்போம்.
மறந்துட்டேன், காலை மறந்துட்டேன். வந்தவருக்கு தான் நீ பேசும்போது எண்ணி பார்த்தேன் 30 காந்தி.
இல்ல, உங்க ஆழ்மனம் எது சொல்லுதோ அது பூரா உண்மையா தான் இருக்கும், பொய்யே இருக்காது.
அதான் 5 வந்து என் மனசு ஏமாத்திட்டு கால்குலேட் பண்ணிட்டுதோ என்னமோன்ட்டேன்.
தோணும்.
ஏன்னா ஒரு 2 லைட்டு 2 ஃபேனு ஒரு சாக்கெட்டோட சுவிட்சு, இந்த ஹாலில் எத்தனை ஃபேன் இருக்குன்னு தெரியும். அப்புறம் 30 30ன்னு திரும்ப தெரியுமா?
30ன்னு எழுதி காட்டினதா 30.
இல்லை, 30 நம்பர் வந்து.
பாத்தீங்களா, நம்பர் 1. அதாவது இப்படிதான் உங்களுக்கு காட்சியா கொடுக்கும் 30. அப்போ உங்க பாத்தீங்களா, அவரு எவ்வளவு தூரம் நைட்ல அந்த இதை உணர்ந்திருக்காரு. இந்த மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு உணர்வுகள் தோணும். அதை நீங்க சொன்னா தான் மற்றவங்களும் பகிர்ந்துக்கிடுவாங்க, அவங்களும் சந்தோஷப்படுவாங்க, நம்மளால சாதிக்க முடியும்னு. ஒரு இடத்துல ஒரு கோல்டு கலர் பேனா,
சரிங்க. சரிங்க.
அந்த பேனாவோட வேற ஏதோ இருக்குது.
சரிங்க.
ஒரு கோல்டு கலர் பேனா வச்சிருக்கேன், அந்த பேனாவோட வேற ஏதோ ஒன்று வச்சிருக்கிறேன்.
ம். ம்.
அந்த கோல்டு கலர் பேனாவையும் கண்டுபிடிக்கணும், அது வேற ஏதோ ஒன்று வச்சிருக்கிறேன், அது என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த வச்சிருக்கிற அந்த பொருள் உங்களுக்கு தான்.
ம்.
இங்கேருந்து பார்த்தா அந்த கோல்டு கலர் பேனாவும் அதோடு சேர்ந்து வச்ச ஏதோ ஒன்றும் அது இருக்கிற இடம் உனக்கு படிச்சு படிச்சு படிச்சுன்னு வெளிச்சம் தெரியும். அதை போய் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அந்த கோல்டு கலர் பேனாவோடு சேர்ந்து ஏதோ ஒன்று வச்சிருக்கேன், அது உங்களுக்கு சொந்தம், அது என்னன்னு சொல்லிடணும்.
சரிங்க.
நல்லா ட்ரை பண்ணுங்க, பதறாம போங்க, அவசரப்படாதீங்க. அந்த கோல்டு கலர் பேனா இருக்கிற இடத்துல ஒரு வெளிச்சம் வரும், ஒரு வாடை வரும். அப்படியே போயிட்டே இருங்க. கோல்டு கலர் பேனா, வெரி குட், வாழ்த்துக்கள். கூட என்னமோ இருக்குது.
என்னதான் தெரியுதுமா?
ரூபாய் நோட்டு.
ரூபாய் நோட்டு தான். சரி, கண்ணை கழட்டிடுங்க. வணக்கம்மா, நீங்க பயிற்சி முடிச்சு வந்தீங்க.
சரிங்க.
இந்த இடத்துல ஏதோ ஒரு இடத்துல ஒரு கோல்டு கலர் பேனாவும் அதோட ஏதோ வச்சிருக்கிறேன், அதை போய் கண்டுபிடிக்க நீங்க இங்கிருந்து விறுவிறுன்னு அந்த பொருள் எந்த இடத்துல இருக்குதோ போனீங்க. எந்த உணர்வுல அங்க போனீங்க?
ஒளி வெளிச்சம் வந்துகிட்டே கூட்டிட்டு போச்சு.
வெளிச்சம் உங்களை கூட்டிட்டு போச்சு. ரைட், கரெக்டா போனீங்க. அந்த இடத்துல தொட்டீங்க, அந்த கோல்டு கலர் பேனாவை எடுத்துட்டீங்க. அது அந்த கோல்டு கலர் பேனா தான் எப்படி தெரிஞ்சது?
கோல்டன் கலர்ல அந்த பேனா தெரிஞ்சு.
வெளிச்சம் தெரிஞ்சது. வாழ்த்துக்கள். ரைட், அது கூட ஏதோ வச்சிருக்கேன்னு சொன்னேன். ஒரு சாதா பேப்பர் வச்சிருந்தேன், இந்த கரன்சியும் வச்சிருந்தேன். அதை எடுத்துட்டு இது ரூபா நோட்டுன்னு சொன்னீங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
திருச்சிங்க.
என்ன குறிக்கோளோட வந்தீங்க?
ஆழ்மன பயிற்சி முறையா கத்துக்கிட்டு லைஃப்ல
படிக்கணும், என்ன சாதிக்கணும்? என்ன சாதிக்கணும்?
நம்ம தொழில் ரீதியாவும் சரி, வாழ்க்கை ரீதியாவும் சரி, எடுக்கிற முடிவுகள், ட்ரேடிங், ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்,
என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க? ட்ரேடிங் பண்றீங்க. ரைட். மூணாவது நாள் நீங்க கண்ணை கட்டி பயிற்சி முடிஞ்சு வந்து அந்த பொருள் எங்க இருக்குன்னு போய் கண்டுபிடிச்சி செஞ்சிட்டீங்க. இது உங்க தொழிலை டெவலப் பண்றதுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு நம்பிக்கை வந்து, எவ்வளவு நம்பிக்கை வந்திருக்கு?
முடிவுகள் எடுக்கிறதுக்கு வந்து உறுதுணையா இருக்கும். எனக்கு இப்போ
இப்போ எவ்வளவு அளவுக்கு உங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கு?
ஒரு 60-70% இப்ப நம்பிக்கை வந்திருக்கு, மாறி இருக்கு.
Very good, வாழ்த்துக்கள். இன்னும் 2 நாள் இருக்குது.
ஆமா, முன்னேற்றம் தெரியுது.
நிச்சயமா ஜெயிச்சிருவீங்க. திருச்சியிலேருந்து என்ன குறிக்கோளோட வந்தீங்களோ உங்க பிஸ்னஸ்ல நிறைய சாதிக்கணும்னு நினைக்க வந்திருக்கிறீங்க. உங்க பேர் என்னம்மா?
ஹரிப்பிரியா.
ஹரிப்பிரியா. நிச்சயமாக இந்த ஆழ்மன பயிற்சி படிச்சதுனால உங்களுக்கு அந்த ட்ரேடிங்ல நீங்க பெரிய சாதனை பண்ணலாங்கிறது உங்க ஆழ்மனத்து மூலம் நீங்க ஒரு முடிவு எடுத்திருக்கிறீங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். அதை நீங்களே வச்சுக்கிடுங்க. Right, thank you.
Murugesan.
Murugesan.
சரிங்க.
அந்த முருகேசனை போய் நீங்க கண்டுபிடிக்கணும். அந்த முருகேசன் ஐயா எப்படி உங்களால கண்டுபிடிக்க முடியும்னா, நீங்க கையை நல்லா கசக்கலாம், இல்ல கண்ணை கசக்கலாம், இல்ல காதை தேய்க்கலாம், என்ன இல்லைன்னா ஸ்மெல், நல்ல ஸ்மெல் பண்ணலாம், நல்ல ஸ்மெல் பண்ணலாம்.
சரிங்க. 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 சரிங்க.
உங்களை ஒரு வெளிச்சம் கூட்டிட்டு போகும், இல்லைன்னா ஒரு வாடை கூட்டிட்டு போகும்.
சரிங்க. சரிங்க.
அந்த முருகேசன் ஐயாவை கண்டுபிடிக்கிறதுக்கு இங்க உணர்வுல ரெண்டே உணர்வு தான் உங்களுக்கு பயன்படும்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
ஒண்ணு பார்த்தல், கண்ணு கட்டியாச்சு.
சரிங்க.
இந்த பார்த்தல்ங்கிற உணர்வு ஒரு வெளிச்சம் பளிச்சு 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 பளிச்சுன்னு தெரியும்.
சரிங்க.
அந்த வெளிச்சத்தை நோக்கி டிராவல் பண்ணலாம்.
சரிங்க. சரிங்க.
இல்லைன்னா ஸ்மெல், நுகர்தல்.
சரிங்க.
அந்த முருகேசன் ஐயா உடம்புல இருந்து வாடை வரும்.
சரிங்க. சரிங்க.
அந்த வாடையை நோக்கி நீங்க டிராவல் பண்ணலாம். எந்திரிச்சு ஸ்லோவா நடங்க, ஸ்லோவா நடங்க. முருகேசன், முருகேசன் மனசுல நினைக்கணும்.
முருகேசன் முருகேசன் முருகேசன்
முருகேசன், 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 முருகேசன்,
முருகேசன் முருகேசன்
முருகேசன், முருகேசன் மனசுல நினைக்கணும்.
முருகேசன்.
முருகேசன்,
நல்லா ட்ரை பண்ணுங்க. முருகேசன்.
முருகேசன், முருகேசன்.
அவ்வளவுதானா? வாழ்த்துக்கள். ரைட், உங்க கண்ணை கழட்டி பாருங்க. இப்ப அவர் தான் முருகேசன் தெரிஞ்சிட்டீங்களா?
ஆமாங்க.
சரி, இங்க வாங்க, இங்க வாங்க. ஐயா, பயிற்சி முடிச்சு வந்தீங்க.
ஆமாம்,
இன்னைக்கு 3வது நாள் ஆழ்மன பயிற்சி.
ஆமாங்க.
நிறைய பேர் இருக்காங்க.
சரிங்க,
இங்க முருகேசன் முருகேசன் ஒரு ஐயா இருக்காருன்னு சொன்னேன்.
சரிங்க.
எப்படி அவர் தான் முருகேசன் போய் அவர் உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சது?
ஒரு வாசனை வந்ததுங்க.
ரைட், வாசனை அவர் உடம்புல இருந்து வந்ததுனால அவர் தான் கண்டுபிடிச்சிட்டீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
உங்க பேர் என்னய்யா?
சுப்பிரமணியங்க, கிணத்துக்கடவுங்க, பொள்ளாச்சி.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? ரைட், என்ன குறிக்கோளோட இங்க வந்தீங்க?
அக்குபஞ்சர் அஸ்ட்ராலஜிலும் தெரியுங்க.
சரி சரி,
இதெல்லாமே படிச்சுட்டு நான் பயன்படுத்துறது இல்லைங்க. அதுக்கு இதெல்லாம் பயன்படுமா?
வெரி குட்.
அஸ்ட்ராலஜிக்கு சில பேர் குழந்தைகள்ன்ட்டு வர்றாங்க, கல்யாணம் ஆகலன்ட்டு வர்றாங்க.
சரி,
எப்போ பொண்ணு கிடைக்கு, எப்போ எந்த திசையில தான் கேட்குறாங்க. அதை நான் ஆஃபீஸ் போட்டு செஞ்சோட சரிங்க, இப்போ ரெஃபர் பண்ணுறேன். இதுக்கு ஏதாவது பயன்படுமா, இந்த தொழில்களுக்கு இது பயன்படுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி பண்ணாட்டு வந்துக்கிறேன்.
ரைட். இப்போ கண்ணை கட்டி எங்கேயோ இருந்து எங்கேயோ வந்து அந்த முருகேசன் ஐயா போய் கண்டுபிடிச்சிட்டீங்களே, இப்போ உங்க பழைய தொழில் மேல எந்த அளவுக்கு உங்களுக்கு நம்பிக்கை வந்தது?
ஆமாம், இந்த மறுபடியும் படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த விளம்பரத்தை பார்த்த உடனே இந்த மாதிரி இந்த பழைய ரெஃபர் போகாம முதல்ல பாடங்களை போகாம படிக்க ஆரம்பிச்சிட்டேங்க.
ரைட்,
படிக்க ஆரம்பிச்சு போக வேற சில வேலைகளை செஞ்சுக்கிறேன்.
சரி,
அது வந்து எனக்கு நினைவு சக்திக்கு அதிகப்படுத்துறதுக்காக நான் செஞ்சுக்கிறேன்.
வெரி குட், வாழ்த்துக்கள்.
ஹிந்தி படிக்கிறேன், மலையாளம் படிக்கிறேன், கன்னடம் படிக்கிறேன். ஒரே சமயத்தில் 3 லாங்குவேஜும் படிச்சுக்கிறேங்க. 3 மாற்றி மாற்றி படிச்சுக்கிறேன். நினைவு ஆற்றுறதுக்காக அதை படிச்சுக்கிறேங்க. 2 லாங்குவேஜ் வந்துடுதுங்க. மலையாளமும் கன்னடமும் நல்லா பேச வந்துடுது. ஹிந்தி மட்டும்தான் கொஞ்சம் அந்நிய பாஷையாக இருக்குன்னா அது கொஞ்சம் வர்றதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இதுகளுக்கு பயன்படுமா அப்படிங்கிறது.
இப்போ எந்த அளவுக்கு இந்த ஆழ்மன பயிற்சி உங்களுக்கு பயன்படும்னு நினைக்கிறீங்க?
இது இப்போ இந்த சமயத்திலேயே நான் வேற சில முயற்சிகளும் பண்ணேன்.
சரி சரி,
தூங்கிட்டு இருக்கிற போதே இப்போ நான் வீட்டில் கூப்பிட்டு கேட்கணும். நான் இங்கே கூட கேட்டேன், சந்தேகம் கேட்டேன் இல்லைங்க. 3 சந்தேகம் கேட்டேங்க. தங்கச்சிங்களுக்கு காணும். ரெண்டாவது ஒரு ஒரு பொருள் வச்சு
ரைட். இப்போ உங்க மேல உங்களுக்கு அளவு கடந்த நம்பிக்கை வந்துருச்சு.
நம்பிக்கை வந்துருச்சு,
இந்த ஆழ்மன பயிற்சினால எதையும் சாதிக்கலாம், எதை நினைக்கிறோமோ அது நம்மளால சாதிக்க முடியும்.
நம்பிக்கை இருக்கு, முடியும்,
யாரும் காணாம போயிடுச்சோம்னா கண்டுபிடிக்கலாம், படிக்காதவங்களை படிக்க வைக்கலாம், தோக்கவங்களை ஜெயிக்க வைக்கலாம்.
கண்டுபிடிக்க முடியும். சரிங்க, சரிங்க.
இப்போ ஒரு ஆளை பார்த்த உடனே உங்களால சொல்ல முடியும், அந்த அளவுக்கு திறமை வந்துருச்சு. நீ கொஞ்சம் படிக்கணும், அவ்வளவுதானே?
பயிற்சியில் வருங்க, பயிற்சியில் வருங்க, பயிற்சியில் வருங்க.
வணக்கம். கணத்து கடவுளிருந்து இங்க வந்து ஆழ்மன பயிற்சியை பண்ணி பழைய தொழில்கள் எல்லாம் விட்டு புதுசா இது எனக்கு எல்லா வழியிலையும் டெவலப் ஆகிறதுக்கு பிரயோஜனப்படும். அதுபோக 3 அந்நிய பாஷை படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், அது எனக்கு ரொம்ப பிரயோஜனப்படுங்கிறீங்கயா. வணக்கம், வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி.
ரைட். இந்த மாதிரி ஆழ்மனக்கலை உங்களுக்கு காட்சிகள் கொடுக்கும், சொல்ல வைக்கும் அற்புதமான கலை ஆழ்மனக்கலை. நீங்க உங்க எதிர்காலத்துல என்ன சாதிக்கலாம் நினைக்கிறீங்களோ சாதிக்கலாம். நம்ம தோல்விகளிலிருந்து மீளலாம். நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குறிக்கோளோட இருப்பீங்க, அவ்வளவு குறிக்கோளையிலும் ஜெயிக்கலாம். அப்பேற்பட்ட பயிற்சி இந்த ஆழ்மன பயிற்சி. இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.